சற்று நில், பதற்றப்படாதே. இந்த அப்பா அழைத்ததும் வந்துவிட்ட பிறகும் எதற்காக மனம் தளறுகிறாய்? உனக்கான ஒருவரைத்தானே உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பேன். வருகின்ற உறவு உனக்கானவராக இருக்கும்போது வரப்போகும் ஆபத்திலிருந்தும் வந்திருந்த ஆபத்திலிருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னை மீட்டெடுத்து வெற்றியின் பாதைக்கு அழைத்து சென்றிருக்கும் உறவை ஏன் தங்கமே தள்ளிவிட நினைக்கின்றாய்? தயக்கம் காட்டாதே, அச்சம் கொள்ளாதே. யார் ஒருவர் தயக்கத்தையும் அச்சத்தையும் தூர ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களின் வேலைகளில் கவனமாக இருந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களால் மட்டும்தான் இங்கு வெற்றியை பெற முடியும். உன் விருப்பப்படித்தானே உன் கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும் நான் தர காத்திருக்கின்றேன். வரப்போகும் ஆபத்தை நினைத்து இப்பொழுதே பதற்றப்பட்டு கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு செயலும் செய்வதற்கான நிலைமை ஏற்பட்டு கொண்டிருக்காது. அதனால் உனக்கான வெற்றியை கொண்டாடுவதற்கு நீ தயாராக இப்போதிலிருந்தே உன்னை தயார்படுத்திக்கொள். வருகின்ற உறவானவரின் புகைப்படம் இப்பொழுது உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. ஏனென்றால் அவர் யாரென்று தெரியாமல் தானே மனம் கலங்கிக் கொண்டும் குழம்பிக் கொண்டும் இருந்தாய். நமக்கு முகம் தெரியாமல் எங்கேயோ இருந்து கொண்டு அவர் உதவி செய்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் அவர் நம்மிடம் பேசிய பாடமில்லை, வந்த பாடமில்லை என்று யாரென்று தெரியாமல் மனதிற்குள் ஏதேதோ என்ன ஓட்டத்தோடு நீ அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் உன் மனதை இப்பொழுது உனக்காகவே புரிய வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். இழந்து விட்டும் தவிக்கும் ஒன்றை அவரின் மூலமாகவே கொண்டு வந்து இப்பொழுது அவரின் புகைப்படத்தையும் உன்னிடம் சேர்ப்பதற்காக வந்து இருக்கும் போது நீ மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. இப்பொழுது நடக்கின்ற விஷயத்தை கருத்தில் கொண்டு தானே இவ்வளவு கலக்கம் கொண்டு இருக்கின்றாய். வேறு எண்ணங்களோடு வேறு சிந்தனையோடு எங்கெங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றாய். நீ எப்பொழுதும் மற்றவர்கள் செல்லும் பாதையில் பயணிக்க ஆசைப்படாதே. அவர்களுக்கு மட்டும் இதை செய்தால் வெற்றி கிடைத்து விடுகிறது, நான் செய்தால் வெற்றி எனக்கு கிடைக்கவில்லையே, நானும் அதை போலத்தானே செய்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொள்ளாதே. அவர்கள் செய்து கொண்டிருப்பது அவர்கள் போராடுகின்ற போராட்ட களத்தில் இருந்து வேறொரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான வாழ்வை தீர்மானிக்க இந்த சாயப்பனை வந்திருக்கும் போது உனக்கு எந்த நேரத்தில் எது செய்ய வேண்டுமோ அதை தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை ஏற்றுக்கொண்டு இருக்கும் பட்சத்தில் உனக்கான விஷயத்திலும் நான் உனக்கு வெற்றியை தருவேன் என்று தெரியாதா? அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. என் செல்வமே, உன் ஆசையை ஏற்கனவே அறிந்து கொண்டுதான் உன் உறவானவரின் புகைப்படத்தை உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீ முழு மனதோடு அவரை ஏற்றுக்கொள்ள இங்கு தயாராக இரு. உன் விருப்பம் என்னதோ, உன் கோரிக்கை என்னதோ அது நிறைவேறுவதற்கான தருணமும் வந்துவிட்டது. உன் விருப்பப்படி எல்லாவற்றையும் நிறைவேற்றி தாருங்கள் அப்பா என்றுதானே என் அருளுக்காகவும் என் உத்தரவுக்காகவும் நீ காத்து கொண்டு இருந்தாய். அப்படி காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, என் சாய்தேவனே எனக்காக இறங்கி வந்து விட்டார், அவரின் புகைப்படம் என் கையில் வந்துதான் சேரப்போகிறது என்று நீ முழுமையாக உணரும் தருணம் வந்து விட்டது. சில பல பிரச்சனைகளால் சிக்கி தவித்து கொண்டு இருக்கும்போது அதையும் தாண்டி உனக்கான வெற்றியை தேடி நான் உனக்குள்ளே வந்து கொண்டு இருக்கும்போது யாருமே இல்லையே என்று எண்ணி விடாதே. பொறுமையோடும் நிதானத்தோடும் உனக்கான பாதையை நீ அங்கு சென்று கொண்டிரு. உன் வழிகாட்டுதலாக நான் வந்து இருக்கும்போது, உன் குருவாகவே நான் இருந்து கொண்டு இருக்கும்போது, உன் நம்பிக்கைக்குரியவனாக நான் இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்கு கலங்குகிறாய்? எல்லாம் நல்லதுக்கே என்று நினைத்துக்கொள். உன்னை பாடாய்படுத்திய ஒரு பிரச்சனை உன் மனதை வதைத்து கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது உன்னிடம் பேசுவதற்கு யாருமே இல்லையே என்று நினைக்கின்றாய். உன் வாழ்விற்காக நான் கொடுக்க போகும் சத்திய வாக்கை மட்டும் விட்டு விடாதே. உனக்காக எழுதப்பட்டது என்றுமே உன்னிடத்தில் வந்துதான் சேரப்போகிறது. கேள்விகள் என்று ஒன்று இருக்கும்போது அதற்கான விடைகளும் அதற்கான பதிலும் ஒன்று இருக்கத்தானே செய்யும். கஷ்டங்கள் வருகிறது என்றாலே தமக்கான மிகப்பெரிய இன்பமும் காத்து கொண்டு இருக்கின்றது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். எந்த நொடியிலும் உனக்கான மாற்றத்தை நீ பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்பதில் அவரை வரவேற்க தயாராக இரு. என் பிள்ளையை, உன் சந்தோஷ மாற்றத்தை கொண்டு வருவதற்குத்தான் உன் சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். தேவையான முடிவுகளை தேவையான நேரத்தில் நீ எடுக்க கற்றுக்கொள். மற்றவர்களை பற்றி மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. உன் மனம் எது நிம்மதியோ இன்று வரை அந்த வேண்டுதலை என்னிடத்தில் வைத்திருக்கும் போது உனக்கான ஒருவரை நான் உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பதை விட இங்கு வேறு என்ன இருக்க போகிறது? உன்னிடம் உள்ள ஒரு தட்சணையை நான் கேட்டுவிட்டேன் என்பதற்காக எல்லாம் நீ குழப்பமடைய வேண்டாம். பொன்னும் பொருளையும் ஆடம்பரத்தையும் இந்த அப்பன் கேட்டு விடுவானோ என்று தானே எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். அதுவல்ல என் தங்கமே, நீ மனதிற்குள் இப்பொழுது என்ன என்ன ஓட்டத்தை நினைத்து கொண்டு இருக்கின்றாய் தெரியுமா? நானே வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றேனே அப்பா, நீங்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த விஷயமானது விலை உயர்ந்ததாக இருக்குமோ என்று சிந்திக்க வேண்டாம். நான் நான் எப்பொழுதுமே என் பிள்ளைகளிடம் கேட்டது பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும்தான். அதை நான் உன்னிடம் கேட்காமலே உன்னிடத்தில் அது இருக்கின்றது என்று தெரிந்துவிட்டுத்தான் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன்னை ஒரு பொழுதையும் நான் கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையாது. உன் கலங்கிய மனதிற்கு விடை கொடுக்க வந்து இருக்கின்றேன். இன்றைய நிலைமைக்கு யார் காரணம் என்று தெரிந்த பின்பும் நீ அவர்கள் பின்னாலே சென்று கொண்டு இருக்காதே. நான் உன்னிடம் என்ன சொல்லி இருக்கின்றேன்? உன் பொறுப்பை நான் உன் கையில் ஒப்படைத்திருக்கின்றேன் என்றால் உன் மீதும் உன் திறமை மீதும் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது.
அப்படிப்பட்ட நம்பிக்கை இருப்பதனால தான் இதை உன்னால் செய்து முடிக்க முடியும் என்பதால்தான் இந்த பொறுப்பை தட்டி கழிக்காமல் வாங்கிக் கொள் என்று சொல்லி இருக்கின்றேன். ஆனால் நீயோ அங்கு வேறு யாரிடமோ சென்று கருத்து கணிப்பை நடத்தி கொண்டு இருக்கின்றாய். உனக்கு உதவுவதற்கு யாருமே இல்லை என்றுதானே கண் கலங்கினாய். இந்த அப்பன் சரியான தருணத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான உதவி செய்தவரின் புகைப்படத்தோடு வந்து உன் வெற்றியை தீர்மானிப்பவர் இவராக தான் இருக்க முடியும் என்று சொல்வதற்காக வந்திருக்கும் போது என் தங்க பிள்ளையே, உன் நிலைமையை பார்த்து நீ பயந்து கொண்டும் பதற்றப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய். நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்தாலும் அதை கடந்து வரும்போது பல இக்கட்டான சூழ்நிலையும் பல கடினமான பாதையும் கடந்து வந்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. அவ்வளவு எளிதாக இங்கு வெற்றியை யாராலும் அங்கு அடைய முடியாது என்ற நிலை நீயாகவே உருவாக்கி கொள்ளாதே. எந்த நிலை வந்தாலும் என் பிள்ளைகள் என்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு வெற்றியை மட்டும்தான் தருவேன் என்று தெரியாதா? அந்த சூழ்நிலையிலும் நீ எவ்வளவு பெரிய நற்குணங்களோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று சோதனையை தான் உன்னில் வைத்திருக்கின்றனே தவிர உன்னை சோதித்து பார்க்கும் எண்ணம் சிறிதளவேனும் எனக்கு கிடையாது. அதனால் அந்த எண்ணத்தில் இருந்து முதலில் வெளியேறி வா. உனக்கான விஷயத்தில் நான் நல்லதை மட்டும்தான் நடத்தி தருவேன் என்று நம்பிக்கையோடு செயல்படு. உன்னை யார் என்று யார் மற்றவர்கள் புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ, இந்த அப்பன் புரிந்து கொண்டபடிதான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்று மனம் கலங்கி விடாதே. அவர்களுக்கு உன்னை பற்றி என்ன தெரியும்? உன் நற்குணத்தை பற்றி என்ன தெரியும்? என் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே நான் நல்வழியைத்தான் காட்டுவேன், நல்வினையைத்தான் விதைத்து கொண்டே இருப்பேன். எனக்கு முன்னால் சென்று என் தடைகள் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு என் அப்பனானவன் எனக்கு நல்ல விஷயத்தை தருவான் என்ற நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் இப்பொழுது ஒவ்வொன்றாக நான் செயல்படுத்த வந்திருக்கும் போது நான் பக்கபலமாக இருந்து உனக்கான வெற்றியை நடத்தி தரத்தான் போகிறேன். ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். என்னதான் நாம் இந்த நடக்கும் அது நடக்கும் என்று சொன்னாலும் நீ உன் மீது நம்பிக்கை வைத்தால்தான் அந்த செயல்கள் எல்லாம் நடக்கும். உன்னால் முயற்சி செய்தால் மட்டும்தான் அந்த முயற்சிக்கான முன்னேற்றத்தை காண முடியும். அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ உன் முயற்சியின் அளவினை மட்டும் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னை சுற்றி அங்கு செய்து கொள்ளட்டும், சொல்லி கொள்ளட்டும். அத்தனையும் தாண்டி என்னை காப்பாற்றுவதற்காக என் சாய் தேவன் வந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டும் உணர்ந்து கொள்.
உன் வாழ்க்கையில் நிதானமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இல்லை என்றால் நீ சாதித்ததற்கு அர்த்தமே இருக்காது. சகல விஷயத்திற்கு நானே அதிபதியாக இருந்தாலும் உனக்கு விதிக்கப்பட்ட விதியில் நீ போராடித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது தானே. அப்படி இருக்கும்போது நான் ஏன் அப்பா உன்னை வழிவர வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய். இதுவும் யதார்த்தமானதுதான். என் பிள்ளையே, உன் விதியின் பிடியிலிருந்தும் உன் கர்ம வினையிலிருந்தும் காப்பாற்றுவதற்கு இந்த அப்பனை தவிர வேறு யாராலும் முடியாது என்று நீ நினைத்துவிட்ட பிறகுத்தானே இந்த அப்பனை தேடி வந்திருக்கின்றாய். அதற்காகத்தான் நான் உன்னை வழிகாட்டி அந்த விரைவில் உனக்கான வெற்றியை தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வருகின்ற மாற்றங்கள் உனதாக இருக்கும்போது உனக்கு ஏற்ற சூழ்நிலையை நீ மாற்றிக்கொள். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்திருக்கும் போது இனி எதை நினைத்தும் மனம் வருந்தாதே. வெற்றி உனதாக்கப்படும் போது நீ நினைத்ததும் நடக்கத்தான் போகிறது. உனக்கானவரின் புகைப்படமும் வந்துவிட்டது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.